வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ சுமேருதர்ஷன். பதிவை முழுமையாக பாருங்கள். ஆலயம் செல்வதால் அறிவியல் ரீதியாக மனிதனுக்கு ஏற்படும் நன்மைகள். கோவில் என்பது தெய்வத்தின் இருப்பிடம் மட்டுமில்லை. கோவில் என்பது விஞ்ஞானபூர்வமாக மனிதனுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல நன்மைகள் செய்வதற்கான அமைப்பு. சாஸ்திரப்படி அமைக்கப்படும் கோவில்கள் பூமியின் காந்த அலைகள் அடர்த்தியாக பாயும் இடத்தில் அமைகின்றன. ஊர்கோடியிலோ ஊர் நடுவிலோ மலை உச்சியிலோ எங்கேனும் கோயிலுக்கென்று இடம் அந்த காலத்தில் அமைக்கப்பட்ட இந்த அடிப்படையில் தான். இந்த உயர் காந்த அலைகள் அடர்ந்திருக்கும் இடத்தின் மையப்பகுதியில் கர்ப்பகிரகம், அதாவது மூலஸ்தானம் அமைக்கப்படுகிறது. கர்ப்பகிரகத்தில் மூல விக்கிரகத்தின் அடியில் உயரிய மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட செப்புத்தகடுகளால் ஆன எந்திரங்களை பதித்தார்கள். எந்திரங்கள் பூமியின் காந்த அலைகள் செப்புத்தகடுகள் உள்வாங்கி சுற்றுப்புறத்திற்கு அதை பாய்ச்சுகிறது. கர்ப்பகிரகத்தை வலம் வருவதால் பக்தர்களின் உடலில் தானாகவே இந்த காந்த சக்தி மென்மையாக பாய்கிறது. அடிக்கடி கோயிலுக்கு வந்து செல்லும் போது இந்த காந்த சக்தி உடலில் கணிசமாக ஏறுகிறது. இந்த காந்த சக்தி பூரணமாக மனிதர்களை சென்றடைவதற்காகவே மூலஸ்தானம் மூன்று பக்கமும் பெரிய ஜன்னல்கள் இல்லாமல் அடைக்கப்படுகிறது. இதனால் கர்ப்பகிரகத்துக்கு வெளியில் நின்று தரிசிக்கும் பக்தர்கள் மேல் எந்திரத்தின் காந்த சக்தி முழுதாக பாய முடிகிறது. மூலஸ்தானத்தில் ஏற்றப்படும் விளக்குகள் உஷ்ண சக்தியையும் வெளிச்ச சக்தியையும் பாய்ச்சுகிறது. கோயிலில் ஒலிக்கும் மணி சத்தமும் பூஜை மந்திர சத்தமும் சக்தியை தருகின்றன. பூஜை முடிந்ததும் பக்தர்களுக்கு வழங்கப்படும் தீர்த்தத்தில் ஏலக்காய், துளசி, கிராம்பு போன்றவை கலக்கப்படுகின்றன. இவையெல்லாம் மனித ஆரோக்கியத்துக்கு உதவுவதால் தீர்த்தம் புனிதமாக மட்டுமில்லாமல் உடல் வளத்துக்கு உபயோகமானதாக ஆகிறது. கர்ப்பகிரகத்தில் நம்மேல் பாயக்கூடிய காந்த அலைகளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் பல கோயில்களில் ஆண்கள் சட்டை அணியாமல் வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். பொதுவாக பெண்கள் அணியும் தங்க நகைகள் கலந்திருக்கும் செம்பின் மூலம் அவர்களுக்குள் இதே ஆற்றல் பாய்கிறது. கோயில் பிரகாரத்தை 11 முறை 108 முறை என்று பிரதர்சனம் செய்யும் போது நமது உடலின் கொழுப்பு தானாகவே எரிந்து ஆரோக்கியம் கூடுகிறது. அந்த காலத்தில் கோயிலுக்கு சென்று பிரதட்சணம் செய்தாலே சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் தவிர்க்கப்பட்டன. மேலும் இது போன்ற தகவல் அறிய ஸ்ரீ சுமேருதர்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.